தேர்தல் நேரத்திலே மோடி தமிழ்நாட்டுக்கு 8 தடவை 10 தடவை வந்தார். பட்ஜெட்ல நம்ம பேரு ஒரு தடவை கூட வரல.
இதற்கு முன்பு யூபிஏ அரசு, 10 ஆண்டு காலம் யூபிஏ அரசுல அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்ல தமிழகம் என்கின்ற வார்த்தை, தமிழ்நாடு என்கின்ற பெயர் எத்தனை முறை வந்திருக்கு? 2004-5 பட்ஜெட்ல வரவே இல்லை தமிழ்நாடு என்கின்ற பெயர். 2005-6 தமிழ்நாடு என்கின்ற பெயர் வரவே இல்லை. 2006-7 தமிழ்நாடு என்கின்ற பெயர் வரவே இல்லை. 2007-8 54 கோடி ரூபாய் என்கின்ற மொத்த அடிப்படையில் 2 முறை தமிழகத்தினுடைய பெயர் இருந்துச்சு. 2008-9 ஒரு முறை தமிழகத்தினுடைய பெயர் 300 கோடி ரூபாய்க்கு இருந்துச்சு. 2009-10 தமிழகத்தினுடைய பெயர் இல்லை. 2010-11 ஒரு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை இருந்துச்சு, 200 கோடி. 2011-12 இல்லை. 2012-13 இல்லை. ஸோ மொத்தமாக 13-14 ஒரு முறை 7500 கோடி. மொத்தமாக 10 ஆண்டுகள்ல தமிழகம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி சிறப்பு நிதி அந்த திட்டத்திற்காக ஒதுக்கி இருப்பது 8054 கோடி ரூபாய். யூபிஏவுடைய 10 ஆண்டு 2004 14. நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய வேறு வேறு பட்ஜெட்ல தமிழகம் என்கின்ற வார்த்தையை 2014-15 பட்ஜெட்ல 2 முறை பயன்படுத்தி இருக்கின்றோம், 129 கோடி. 2015-16 ஒரு முறை பயன்படுத்தி இருக்கின்றோம், 2021 கோடி. 2021-22 ஒரே நேரத்தில் தமிழகம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி 1,03,000 கோடி ரூபாய். குறிப்பாக தமிழகத்தினுடைய சாலை விரிவாக்கத்திற்காக 1,03,000 கோடி. ஸோ இதுவரை நாம் தமிழகம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி 1,05,150 கோடி ரூபாய். ஸோ உண்மையை சொல்ல போனால் இந்த 48,20,152 கோடி ரூபாய் எல்லா மாநிலத்துக்கும் வரும்.